Jungle. Audio Jungle.
Rocket ராஜா உட்பட மூன்று பிரபல ரவுடிகள் சென்னைக்குள் நுழைய தடை. பிரபல ரவுடிகள் ஆன ராக்கெட் ராஜா, லெனின், நெடுங்குன்றம் சூர்யா ஆகியோர் ஓராண்டிற்கு சென்னை எல்லைக்குள் நுழைய காவல் ஆணையர் அருண் தடை விதித்துள்ளார். நீதிமன்ற வழக்கு தொடர்பாகவோ காவல்துறை விசாரணை தொடர்பாக இல்லாமல் வேறு எந்தவொரு காரணத்திற்காகவோ வரக்கூடாது என உத்தரவிட்டது. இந்த மூவரால் தீங்கு விளைவிக்கக்கூடிய சூழல் மற்றும் வன்முறை நிகழக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூறி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்குப் பின் பிரதமர் மோடியுடன் தனிப்பட்ட முறையில் பேசிய உலகத் தலைவர் யார்? பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ஜே டி வான்ஸ் ஆகியோர் பிரதமர் மோடியை அழைத்து பேசி தாக்குதலை கண்டித்தனர். ஆஸ்திரேலியா பிரதமர் அல்பானிஸ், நெதன்யாகு, நேபாள பிரதமர் ஒலி, மொரிசியஸ் பிரதமர் ராம்கூலம், இலங்கை அதிபர் திசா நாயகே, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், இத்தாலி பிரதமர் மெலோனி, பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் ஆகியோரும் பிரதமர் மோடியுடன் பேசினார். பாகிஸ்தானில் உள்ள இந்திய குடிமக்கள் விரைவில் நாடு திரும்ப இந்தியா வலியுறுத்தல். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தனது குடிமக்களை பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு எச்சரித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு சதி செய்தவர்கள் நினைத்துப் பார்க்க முடியாத அளவுக்கு தண்டிக்கப்படுவார்கள். பயங்கரவாதிகள் ஒவ்வொருவராக தண்டிக்கப்படுவார்கள் என பிரதமர் மோடி கூறியதை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள இந்திய குடிமக்களை விரைவில் நாடு திரும்புமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது.